நான்லாம் இப்படித்தான் நம்மளே இவ்வளோ கஷ்டப்படுறோம். இன்னும் நம்ம பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்களோ! சரி பார்ப்போம், நம்மளால முடிஞ்சத பார்ப்போம். இப்பலாம் என்ன நடந்தாலும் சரி பார்த்துரலாம் ஒரு கை, அந்த பிரச்சனையா நம்பலான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் துணிஞ்சாச்சு. பயந்து பயந்து உக்காந்தா பயந்துகிட்டே தான் இருக்கணும். அதனால வந்து பயப்படலாம் கூடாது எனக்கு தெரிஞ்சு. குடும்பத்துக்காக தான் நம்ம இருக்கிறோம். நம்ம பிள்ளைகள், கணவருக்காக தான் வாழ்றோம். அவங்களுக்கு நம்ம நல்லவங்களா இருந்து, அவங்களுக்கு நம்ம பணிவிடைகள் செஞ்சு, அவங்களுக்கு தேவையானதை செஞ்சாலே வந்து அ போதும். அ அதுக்கப்புறம் அவங்க நம்மள நினைக்கிறாங்க, நினைக்கல அதெல்லாம் தேவையில்ல. அதாவது நினைப்பாங்க, ஒரு நாள் நினைப்பாங்க நம்மள. அந்த நேரத்துல நம்ம இருப்போமா, இருக்க மாட்டோமான்லாம் தெரியாது. அப்படிதான் நான் நினைச்சுக்குவேன். அ அதாவது பக்கத்துல இருக்கிற அ தங்கத்தை விட்டுட்டு எங்கேயோ இருக்கிற தகரத்தை தேடுவாங்களாம். அந்த மாதிரி கதை தான் இது. நான் சொல்றது கரெக்டு தானே? பக்கத்துல வைரக்கல்லே இருந்தாலும் வந்து தெரியாதாம். அ புரியுதா? வைரத்தை வச்சுக்கிட்டு பக்கத்துல பக்கத்திலே இருக்குமா வைரம். அதை வச்சுட்டு எங்கேயோ போய் தங்கத்தை தேடினானாம். அந்த கதை தான். அதனால அதெல்லாம் மனசை நினைச்செல்லாம் கவலைப்படக்கூடாது. நீங்கள் சொல்வது நூறு சதவீதம் உண்மைதான். நம்ம மனசை பக்குவப்படுத்திட்டு அஹ் நம்ம எப்படி முன்னேறணும், நம்ம எப்படி பத்து ரூபாய் சம்பாதிக்கணும், அஹ் நம்ம பிறந்ததுக்கு வந்து ஏதாவது ஒரு ஒரு வரலாறு இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். நினைச்சிட்டு அதை கடந்து போயிட்டே இருக்கணும். அந்த பிரச்சனையே நினைச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் டவுனா தான் நம்ம போவோம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அஹ் பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு உக்காந்து உக்காந்து அழுதுகிட்டு தான் உட்காந்து, இப்ப வேலையே இல்லைன்னா என்ன செய்வாங்க? உக்காந்து உக்காந்து அழுதுகிட்டு தான் கிடப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்மள வந்து அஹ் கொஞ்சம் பிஸியாவே வச்சுக்கணும். அந்த ஞாபகமே, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன், உங்களுக்கு ஏதாவது பெரிய மன கஷ்டம் இருக்கா, அந்த மன கஷ்டத்தை மறக்கணும் அப்படின்னாக்கா நீங்க வந்து பிஸியா உங்களை வச்சுக்கணும். பிஸியா வச்சுக்கணும்னா ஏதாவது வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அஹ் செஞ்சுக்கிட்டே இருந்தாதான் உங்களுக்கு அந்த மன கஷ்டம் வந்து உங்களை விட்டு போகும். இல்ல நான் நான் ஃப்ரீயா இருக்கிறேன்னா அப்ப தேவையில்லாத எண்ணங்கள் வரும், அழுவீங்க, நிறைய அழுவோம். நம்ம நம்ம இருக்க இருக்க டவுனா தான் ஆகும். நான்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே என்னுடைய குடும்ப சூழ்நிலை வந்து நான் உழைச்சாதான் எனக்கு வந்து பணம் வருமானம். அதனால எனக்கு உட்காந்து அழுகுறதுக்கெல்லாம் முதல்ல நேரமே கிடையாது. அழுவேன், நானும் அழாமல்லாம் இருக்க மாட்டேன். அஹ் ஒளிஞ்சி அழுதுருவேன். அதாவது பிள்ளைகளுக்கு தெரியாம, யாருக்குமே தெரியாம நான் அழுவேன். நான் அழுதேன்னாக்கா பிள்ளைகள் வந்து எதுக்கு அழுவுறீங்க, என்னத்துக்கு அழுவுறீங்கன்னு கேட்பாங்க. அஹ் நான் அழுது என் கடவுள்கிட்ட சொல்லிட்டு நான் அழுதுட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
லைவை முடிச்சுக்கலாமா? யாருமே இல்லை, எல்லாருமே போயிட்டீங்க போல இருக்கு லைவை விட்டு. முடிச்சுக்கலாமா இதோட? என்னன்னு சொல்லுங்க. இல்லை வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? யாருக்காவது கேள்விகள் இருக்கா? என்னன்னு சொல்லுங்க. ரொம்ப போர் அடிக்கிறேனா? லைவ் வந்து ரொம்ப போர் அடிக்குதா? மீன்காரங்க வந்திருப்பாங்க, மீன் வாங்க போகலான்னு நினச்சேன், தெரில. பார்ப்போம், கிளம்பி போவோம். போய் பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது வாங்கிட்டு அப்படியே வந்துட வேண்டியதுதான். கடத்தெருவுக்கு போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு நம்ம வர வேண்டியது தான். அதனால அதெல்லாம் நினச்சி எதுவுமே.